பாத். பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ரமதானினுடைய இரவுகளில் நபிமார்களினுடைய வாழ்வு தரும் படிப்பினை என்ற ஒரு தொடர் தலைப்பின் வாயிலாக ரிசாலா குளோபல் டிவியின் மூலியம் நாம் உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய படைப்பை பற்றியும், அல்லாஹ் அவரை படைப்பதற்கு முன்னால் வானவர்களோடு செய்த ஆலோசனைகளை பற்றியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து அவருக்கு அல்லாஹ் வானவர்களை சுஜூது செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்ட பொழுது ஷைத்தான் மீறியதினால் அந்த ஷைத்தானிற்கு கிடைத்த இழிவை பற்றியும் நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். இவ்வாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்திலிருந்து ஷைத்தானை வெளியேற்றக்கூடிய நேரம் ஷைத்தான் அல்லாஹுவோடி உரையாடிய சில உரையாடல்களையும் அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். எதற்காக என் அன்பு தோழர்களே, ஷைத்தானும் அல்லாஹுவோடி உரையாடிய அந்த உரையாடலை ஓதக்கூடிய குர்ஆனில் அல்லாஹ் பதிந்திருப்பதினுடைய அவசியம் என்ன? ஷைத்தானை பற்றியும் அவனுடைய சூழ்ச்சியை பற்றியும் ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நம்முடைய வாழ்வில் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு விதமான எதிரிகளை நாம கற்பனை செய்திருப்போம். நம்முடைய அண்டை வீட்டார்கள் கூட சில நபர்களுக்கு எதிரியாக கற்பனை செய்யப்படுவார்கள். சில நபர்களுக்கு தங்களினுடைய வீட்டினுடைய உறவுக்காரர்கள் கூட எதிரியாக கற்பனை செய்து வைத்திருப்போம். பல்வேறு நபர்கள் இன்றைய நவீன இஸ்லாத்திற்கு எதிராக செய்யப்படக்கூடிய சூழ்ச்சிகள், அந்த சூழ்ச்சியாளர்களை நாம் நமது எதிரியாக நாம் பார்த்திருப்போம். ஆனால் உண்மையில் நாம் யாரை எதிரியாக பார்க்க வேண்டும் தெரியுமா? உண்மையில் நமக்கு மிகப்பெரிய எதிரி யார் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான், இன்ன ஷைத்தான லில் இன்சானி அதுவும் முபீன். நிச்சயமாக ஷைத்தான் தான் மனித இனத்தினுடைய தெளிவான எதிரியாக இருக்கிறான். மற்றும் ஒரு வசனத்தில், நீங்கள் ஷைத்தானை எதிரியாகவே பெற்றுக்கொள்ளுங்கள், அவன் உங்கள் எதிரியாகவே இருக்கிறான், அவனினுடைய விஷயத்தில் மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் ஷைத்தானை எதிரியாக பாருங்கள், அவன்தான் உண்மையான எதிரி என்பதாக அல்லாஹ் நமக்கு பேசுகிறான். ஆனால் நம்மில் எத்தனை நபர்கள் ஷைத்தானை எதிரியாக பார்த்திருக்கிறோம்? அல்லது ஷைத்தான் நம்மை எதிரியாக பார்க்கிறான் என்று கூட நம்மை நம்முடைய உண்மையான எதிரி ஷைத்தான் தான் என்று நம்மில் எத்தனை நபர்கள் உணர்ந்திருக்கிறோம்? என் அன்பு சகோதரர்களே, அல்லாஹுவோடு உரையாடிய அந்த உரையாடலை நாம் படித்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஷைத்தான் எவ்வளவு பயங்கரமானவன், மனித இனத்திற்கு எவ்வளவு பெரிய துரோகத்தையும் நஷ்டத்தையும் இழை இழைப்பதற்காக காத்திருக்கிறான் என்பதை நம்மில் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள முடியும்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானை சுவனத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய நேரம் அல்லாஹுவோடு ஷைத்தான் பேசுகிறான். ஏழாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம், கால அந்துருனி இலா யௌமி யுபஅஸூன். அல்லாஹுவே, என்னை நீ சபித்து விட்டாய், இந்த ஆதமை காரணம் காட்டி என்னை நீ சிறுமைப்படுத்தி விட்டாய், உன்னிடத்தில் நான் ஒன்றை கேட்கிறேன், கியாமத்து வரை நீ எனக்கு அவகாசம் தர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு பதில் கொடுத்தான், இன்னக மினல் முன்தரீன். ஆம், நீ கேட்ட அவகாசத்தை நாம் உமக்கு தருகிறோம், கியாமத்து வரை நாம் உமக்கு அவகாசம் தருகிறோம். ஷைத்தான் சொன்னான், ஃபபிமா அகுவைதனி லஅக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம். அல்லாஹுவே, என்னை நீ வழிகேட்டில் விட்டு விட்டதினால். யார் அவனை வழிகேட்டில் விட்டார்கள்? ஷைத்தான் அல்லாஹ் அவனை கண்ணியப்படுத்தி இருந்தான், சுவனத்தில் அல்லாஹ் அவனை நடமாட வைத்திருந்தான். நம்மிலும் இன்றைக்கு பல சகோதரர்கள், நீங்கள் ஏன் தொழ வரவில்லை, நீங்கள் ஏன் நோன்பு நோற்கவில்லை, அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறானே, நீங்கள் ஏன் ஏழைகளுக்கு உதவவில்லை, நீங்கள் ஏன் அல்லாஹினுடைய பாதையில் ஹஜ்ஜு உம்ராவை நிறைவேற்றுவதற்கு பயணம் மேற்கொள்ளவில்லை? அவர் சொல்வார், என்ன என்னை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறான், என்னுடைய உறவுகளை அவன் மரணிக்க வைத்தானே, எனக்கு கேன்சர் என்ற நோயை கொடுத்தானே, நானாக சம்பாதித்தேன், நான் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் எனக்கு உதவி செய்தானா, நான் ஏன் தொழ வேண்டும், என்னை அவன் தண்டித்தான், ஆதலால் நான் அவனை வணங்க மாட்டேன். இது ஷைத்தானினுடைய பேச்சுகள். ஷைத்தானினுடைய வார்த்தையை பாருங்கள். ஃபபிமா அகுவைத்தனி, நீ என்னை கெட்டவனாக வெளியேற்றி விட்டதினால், நீ என்னை வெளியேற்றியதினால், நீ எனக்கு அநீதம் செய்ததினால் நான் லஅக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம், உனது நேரான பாதையில் நான் அமர்ந்து கொள்வேன். சும்மல ஆத்தியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வமின் ஹல்ஃபிஹிம் வஅன் ஐமானிஹிம் வஅன் ஷமாயிலிஹிம் வலா தஜிது அக்ஸருஹும் ஷாக்கிரீன். அந்த நேரான பாதையில் யாராவது நடப்பதற்கு முயற்சி செய்தால் அவர்களினுடைய வலதும் இடதும் அவர்களினுடைய முன்னும் பின்னும் என்பதாக நான் அவர்களை வழிகெடுத்து கொண்டே இருப்பேன். பெரும் மனிதர்களை உனக்கு நன்றி கிட்டவர்களாக நான் உருவாக்குவேன். அல்லாஹ் அவனுக்கு பதில் கொடுத்தான், கால ஹ்ருஜ் மின்ஹா மத்மூமம் மத்ஹூரா, இழிவடைந்தவனாக சபிக்கப்பட்டவனாக என்னை விட்டு நீ தூரமாகிவிடு. லமன் தபிஅக மின்ஹும் லஅம்ல அன்ன ஜஹன்னம மின்கும் அஜ்மஈன். உனது பாதையை யாரெல்லாம் பின்பற்றுவார்களோ, உன்னுடைய வாக்கை யாரெல்லாம் நம்புவார்களோ, உன்னுடைய மதத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்வார்களோ, உன்னையும் அவர்களையும் சேர்த்து நான் நரகத்தில் தள்ளிவிடுவேன் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். மற்றும் ஒரு வசனம் பதினைந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஷைத்தான் அல்லாஹ் ஓடி உரையாடுகிறான், ரப்பி பிமா அகுவைத்தனி, இறைவா என்னை நீ வழிகேட்டில் விட்டு விட்டாய். வழிகெட்டவன் அவன்.
வானவர்கள் சுஜூது செய்வதை கண்கொண்டு பார்த்தான், வானவர்கள் கட்டுப்படுவதை கண்கொண்டு பார்த்தான். அல்லாஹ் ஏன் நீ கட்டுப்படவில்லை என்று கேள்வியும் கேட்டான். அவனுடைய உள்ளத்தில் இருந்த அந்த பெருமை அல்லாஹுவை கட்டுப்படுவதை விட்டும் அவனை தூரமாக்கியது. ஆனால் ஷைத்தான் யாரை குற்றப்படுத்துகிறான்? இது மிக தவறான ஒரு சூழல். மனிதர்களை நாம் ஆரம்பத்தில் கூறியதை போன்று மனிதர்களில் இப்படியும் பல்வேறு மனிதர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த குணத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும். ரப்பி பிமா அகுவைத்தனி, என்னை நீ வழிகேட்டில் விட்டு விட்டதினால், ல உஸையினன்ன லஹும் ஃபில் அருள் வல உக்வியன்னஹும் அஜ்மஈன், நான் கெட்டதையெல்லாம் மனிதர்களுக்கு அழகுபடுத்தி காட்டுவேன். மனிதர்கள் பாவமான காரியங்களை நான் அழகுபடுத்தி காட்டுவேன். இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹலசீன், அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். எனக்கென சில நல்லடியார்கள் இருக்கிறார்கள். அந்த நல்லடியார்களை தவிர நீ மற்றவர்களை உன் வலையின் பக்கம், உன் சூழ்ச்சியின் பக்கம் உன்னால் எடுத்துக்கொள்ள முடியும். இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான், எனக்கான சில அடியார்கள் இருக்கிறார்கள். என்னை மட்டுமே நம்பிக்கை கொண்ட அடியார்கள், என் மீது நேசம் கொண்டவர்கள், என்னுடைய பாதை மட்டுமே அவர்களினுடைய இலக்காக கொண்ட சில அடியார்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் உன்னுடைய எந்த விதமான அதிகாரமும் செல்லுபடியாகாது. உன்னை யார் பின்பற்றுவார்களோ அவர்கள் வழிகேடர்கள். அவர்களையும் உன்னையும் சேர்த்து நாம் நரகத்தில் தள்ளுவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். என் அன்பு சகோதரர்களே, ஷைத்தானினுடைய உரையாடலை நீங்கள் எல்லா எல்லா நபர்களும் கேட்டிருப்போம். நம்மில் ஒவ்வொருவரையும் நரகத்தில் தள்ளுவதுதான் அவனினுடைய குறிக்கோள். அல்லாஹுவிற்கு நன்றி கெட்ட அடியார்களாக நம்மை மாற்ற வேண்டும். அல்லாஹுவை விட்டு நம்மை தூரமாக்க வேண்டும். ஷைத்தானை போன்றே நம்மையும் மாற்றுவதற்கு ஷைத்தான் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அல்லாஹுனுடைய வார்த்தை, எனக்கென சில அடியார்கள் இருக்கிறார்கள். நம்மில் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்க வேண்டும், நான் அல்லாஹுனுடைய அடியார்கள் தானா? நான் அல்லாஹுனுடைய நேசத்திற்குரியவன் தானா? அல்லாஹ் அந்த ஷைத்தானோடு உரையாடும் பொழுது வாக்கு கொடுத்தானே, எனக்கென சில அடியார்கள் உண்டு, அவர்களிடத்தில் உனது எந்த ஆட்சியும் அதிகாரமும் செல்லுபடியாகாது என்று கூறினானே, நாம் யாருக்கான அடியார்களாக இருக்கிறோம்? இரண்டாவது, ஷைத்தான் பாவத்தை அழகுபடுத்தி காட்டுவான். பாவத்தை பாவமாக செய்ய மாட்டான். உஸையினன்னலஹும் ஃபில் அருள், குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஷைத்தான் கொடுத்த வாக்கு என்ன? நான் அவர்களுக்கு உலகத்தில் பாவங்களை அழகுபடுத்தி காட்டுவேன் என்று அல்லாஹ்விடத்தில் அவன் சபதம் எடுத்துக்கொள்கிறான். இவ்வாறு ஷைத்தானிற்கும் அல்லாஹுவிற்குமான உரையாடல் நிறைவு பெறுகிறது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தான் வெளியேற்றப்பட்டவுடன் ஆதமை அல்லாஹ் சுவனத்தில் கண்ணியப்படுத்துகிறார். நாம் என்ன நினைக்கிறோம்? கண்ணியம் என்று சொன்னால் மாட மாளிகைகளில் வாழுவது கண்ணியம் என்று நினைக்கிறோம். இல்லை என் அன்பு தோழர்களே, அல்லாஹ் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. ஆதமிற்கு எல்லா விதமான அறிவையும் நாம் கற்றுக் கொடுத்தோம். அறிவுதான் ஒரு மனிதனினுடைய மிகச்சிறந்த ஒரு கண்ணியமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தில் ஆதமிற்கு கொடுத்த மிக முக்கியமான முதன்மையான அருள்கொடை என்ன, கண்ணியம் என்ன? வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, ஆதமிற்கு அனைத்தையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். குர்ஆன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானினுடைய ஒற்றைப்படையான இரவுகளில் இறக்கப்பட்ட அந்த லைலத்துல் கத்ரில் இறக்கப்பட்ட குர்ஆனினுடைய முதல் வசனம் எப்படி இறங்கியது? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னை படைத்த ரப்பின் நாமத்தால் நீ படிப்பாயாக, ஓதுவாயாக. அல்லாஹ் எழுதுகோலை கொண்டு மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான். அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் பேசுகிறான். அப்போ ஆதம் முதல் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியமும் கல்விதான். அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆனினுடைய முதல் வார்த்தையும் கல்வி என்ற அந்த வார்த்தையை கொண்டே அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் என்றால் மனிதர்களினுடைய கண்ணியம் என்பது கல்வியில் அமைந்திருக்கிறது. நம்மில் எத்தனை நபர்கள் கல்வி என்றால் என்ன என்று நாம் உணர்ந்திருக்கிறோம்? கல்வியினுடைய ஆரம்பம் அல்லாஹுவை கற்றுக்கொள்வதாக இருக்கும். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நபியே அல்லாஹுவை லா இலாஹ இல்லல்லாஹுவை நீ கற்றுக்கொள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹுவை கற்றுக்கொண்ட நிலையில் மரணிப்பாரோ தஹலல் ஜன்னா, அவர் சுவனம் நுழைந்து கொள்வார். கல்வியினுடைய முதல் அல்லாஹுவை கற்றுக்கொள்வதாக இருக்கும், அல்லாஹுனுடைய பெயர்களை கற்றுக்கொள்வதாக இருக்கும், அல்லாஹுனுடைய தன்மைகளை கற்றுக்கொள்வதாக இருக்கும், அல்லாஹுனுடைய ஆற்றல்களை கற்றுக்கொள்வதாக இருக்கும், அல்லாஹுனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதாக இருக்கும். அதைத்தான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களே, யார் கல்வியினுடைய ஒரு பாதையில் நடக்குகிறார்களோ அல்லாஹ் அவருக்கு சுவனத்தினுடைய பாதையை லேசாக்கி கொடுக்கிறார். கல்வியினுடைய பாதையில் நடக்கும் காலமெல்லாம் சுவனத்தினுடைய பாதையில் அவர் நடந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹுனுடைய கல்வியை கற்றுக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும், பொந்துகளில் இருக்கக்கூடிய எறும்பிலிருந்து கடல்களில் நீந்தக்கூடிய மீனு வரை கல்வியாளர்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுப்பவருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்களே. என் அன்பு தோழர்களே, ரமதான் வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான ரமதானில் நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். பல் இறை இல்லங்கள் பூட்டப்பட்டு நேசர்களை காணாமல் வீடுகளில் முடங்கி கிடக்கக்கூடிய இந்த நேரம் இதிலும் ஒரு நன்மை, மிக நீண்ட நேரத்தை அல்லாஹ் நமக்கு அன்பளிப்பாக தந்திருக்கிறான். மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு, அல்லாஹுவை படிப்பதற்கு, குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு, குர்ஆனினுடைய வசனங்களை மனனம் செய்வதற்கு, அல்லாஹும் அவன் தூதரும் கற்றுக் கொடுத்த திக்ருகளையும் பிரார்த்தனைகளையும் மனனம் செய்வதற்கு இதைவிட ஒரு சிறந்த சந்தர்ப்பம் இல்லை. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். ஆதமை அல்லாஹ் சுவனத்தில் முதன்மையாக எப்படி கண்ணியப்படுத்தினான் என்றால், அல்லாஹ் ஆதமை எல்லா வஸ்துக்களினுடைய அறிவையும் அல்லாஹ் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். உலகத்தினுடைய எல்லா அறிவையும் அல்லாஹ் ஆதமிற்கு கொடுத்தான். வானவர்களை அழைக்குகிறான். வானவர்களே, ஏதோ இதனுடைய பெயர் என்ன, ஏதோ இதை பற்றி உங்களினுடைய கருத்து என்ன, இதை பற்றி உங்களினுடைய அறிவு என்ன? வானவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானக், நீ பரிசுத்தமானவன் யா அல்லாஹ், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ எங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தாயோ அது மட்டும் தான் யா அல்லாஹ் எங்களுக்கு தெரியும். நீ தான் கற்றுக் கொடுப்பவன், நீ தான் அறிவாளி, நீ தான் ஞானமிக்கவன் யா அல்லாஹ், எங்களுக்கு எதுவுமே தெரியாத அல்லாஹுவே. இப்பொழுது ஆதமை அல்லாஹ் அழைத்தான். குல் யா ஆதம், ஆதமே இது என்ன, இதனுடைய பெயர் என்ன, ஆதமே இதனுடைய அறிவு என்ன? குல் யா ஆதம் அம்பி உகும்பி அஸ்மாயிஹிம், இதை பற்றி உடனடியாக நீ சொல்வாயாக, இதனுடைய பெயரை நீ அறிவிப்பாயாக. சொன்னவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடனடியாக அனைத்தையும் கற்றுக்கொண்டு உடனடியாக சொன்னார், அல்லாஹுவே இதனுடைய பெயர் இது, அல்லாஹுவே இதனுடைய அறிவு இப்படி, அல்லாஹுவே இதனுடைய பெயர் இப்படி என்று எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் கேட்டவுடன் உடனடியாக ஒப்பித்தார். அல்லாஹ் வானவர்களை பார்த்து கேட்டான், நான் கூறினேனா இல்லையா? உங்களுக்கு தெரியாத பல்வேறு ரகசியங்கள் எனக்கு தெரியும் என்று நான் கூறினேனா இல்லையா என்று அல்லாஹ் வானவர்களை பார்த்து பேசினான். என் அன்பு சகோதரர்களே, இந்த வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன? மனிதன் கண்ணியம் என்பது அவனுடைய அறிவை கொண்டு மட்டுமே இருக்கிறது. நம்முடைய தலைமுறைகளை அறிவுடைய தலைமுறைகளாக ஆக்க வேண்டும். நம்முடைய தலைமுறைகளை மார்க்க ரீதியான அறிஞர்களாகவும் உலக ரீதியான அறிவுடையவர்களாகவும் நாம் மாற்ற வேண்டும். அதனால்தான் சில குர்ஆன் விளக்க உரையாளர்கள் கூறுகிறார்கள், மனிதன் சில நேரங்களில் வானவர்களை விடவும் உயர்ந்த இடத்திற்கு பயணித்து விடுகிறான் அவனினுடைய அறிவின் காரணமாக. இந்த இடத்தில் வானவர்களுக்கு தெரியாத பல்வேறு பெயர்களும் பல்வேறு அறிவுகளும் அல்லாஹ் ஆதமிற்கு கற்றுக் கொடுத்தான். ஆதம் அந்த இடத்தில் உயர்ந்து நின்று கொண்டிருந்தார். ஆதலால் மனித படைப்பு என்பது உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளை விட ஒரு படி மேலே நிற்கிறது. காரணம், அவனிடத்தில் இருக்கக்கூடிய அறிவை கொண்டு அந்த அறிவு எங்கிருந்து எடுக்கப்பட வேண்டும், எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு மிக நீளமாக மிக விசாலமாக நமக்கு உபதேசம் செய்கிறது. இவ்வாறு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கல்வியை கொண்டு கண்ணியப்படுத்தப்படுகிறார். கல்வியை கொண்டு வானவர்களெல்லாம் மதிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஆதமினுடைய கண்ணியத்தை உயர்வாக சுவனத்தில் ஏற்படுத்துகிறான். மீண்டும் அல் குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோடு நடைபெற்ற ஒரு உரையாடலை அல்லாஹ் பதிவு செய்கிறான். வ இத் அஹத ரப்புக மின் பனி ஆதம மின் துஹூரிஹிம் ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَى أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَى شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَذَا غَافِلِينَ. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்ததற்கு பிறகு, கல்வியை கொண்டு அந்த சுவனத்தில் அவரை கண்ணியப்படுத்தியதற்கு பிறகு அவரினுடைய முதுகுத்தண்டை அல்லாஹ் தடவுகிறான். அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான், ஆதம் என்னுடைய முதுகுத்தண்டை நாம் தடவினோம். தடவியவுடன் அவரினுடைய முதுகுத்தண்டிலிருந்து அவரினுடைய சந்ததிகள் அனைத்தும் வெளியேறி விடுகிறது. சந்ததிகள் என்றால் யார்? நீங்களும் நானும். உலகத்தில் ஆதமினுடைய மகன்கள் மகள்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தவிர்த்து அவரால் பெற்றெடுக்கப்பட்ட இந்த உலகத்தினுடைய அத்தனை ஆண்களும் பெண்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்களாக இருக்கிறோமா இல்லையா? அனைவரும் உலகம் அழியக்கூடிய வரை எத்தனை மனிதர்கள் பிறப்பார்களோ அத்தனை மனிதர்களும் அல்லாஹுவிற்கு முன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய முதுகு தடகப்பட்டவுடன் அப்படி அனைவரும் அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்க நின்று விடுகிறோம். அதற்குத்தான் ஆலமுல் அர்வாஹ், ரூஹுகளினுடைய உலகம் என்று சொல்லப்படும் அரபியில். எல்லா ரூஹுகளும் அல்லாஹ்விற்கு முன்னால் அடிமையாக பணிந்து நிற்கிறது. அல்லாஹ் அனைத்து ரூஹுகளிடத்திலும் கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களினுடைய ரப் இல்லையா? நான் உங்களினுடைய இறைவன் இல்லையா? காலு பலா. அனைத்து ஜீவன்களும் சொன்னது, அனைத்து ஆண்களும் சொன்னார்கள், அனைத்து பெண்களும் சொன்னார்கள். அல்லாஹ் இல்லை என்று உலகில் நாத்தியம் பேசக்கூடிய தோழனும் சொன்னான், அல்லாஹுவிற்கு இணை துணைகளை ஏற்படுத்தக்கூடிய தோழனும் சொன்னான், அல்லாஹுவே நீ மட்டுமே எங்களினுடைய இறைவன், அல்லாஹுவே நீனே வணங்குவதற்கு தகுதியானவன், உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இல்லை, எங்களை படைத்தவன் எங்களை படைக்கப் போபவனும் நீனே நீனாக இருக்கிறாய். அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களினுடைய இறைவன் இல்லையா? காலூ பலா. அனைத்து ஜீவன்களும் சொன்னது, நீதான் எங்களினுடைய இறைவன் யா அல்லாஹ். ஷஹிதுனா, நாங்கள் சான்று பகருகிறோம் யா அல்லாஹ், எங்களை படைத்தவன் நீதான் என்று நாங்கள் சான்று பகருகிறோம் என்பதாக அனைவரும் வாக்கு கொடுத்தோம் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோடு நடைபெற்ற இந்த ஒரு உரையாடலையும் நம்மோடு நடைபெற்ற உரையாடலையும் அல் குர்ஆன் பதிவு செய்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு வார்த்தை கூறினார்கள். அந்த ஆலமுல் அர்ஹாவில், ஆலமுல் அர்வாஹில் எந்த ஜீவன்கள் எல்லாம் சந்தித்து கொண்டதோ இந்த உலகிலும் அந்த ஜீவன்கள் எல்லாம் சந்தித்து கொள்ளுமா. அந்த ஆலமுல் அர்வாஹில் எந்த ஜீவன்கள் எல்லாம் முகத்தை திருப்பிக் கொண்டதோ இவ்வுலகத்திலும் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டு பயணிப்பார்கள். வாழ்வில் நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோமா இல்லையா? அவரோடு பழகி இருக்கவே மாட்டோம். ஆனால் முதல் முறையாக அவரை பார்ப்போம், அவரோடு நாம் நேசம் பாராட்ட ஆரம்பித்து விடுவோம், அவரோடு நாம் தோழமை கொள்ள ஆரம்பித்து விடுவோம். அதே நேரம் நம்மோடு பல வருடக்கணக்காக நம்முடைய கம்பெனியில் வேலை செய்வார், நம்முடைய அண்டை வீட்டிலே அமர்ந்திருப்பார், நாம் தொழக்கூடிய பள்ளியிலே தொழக்கூடியவராக கூட இருப்பார். அவரோடு நாம் அதிகம் நெருக்கம் காட்ட மாட்டோம். காரணம், அல்லாஹுவின் தூதர் அந்த ஆலமுல் அர்வாஹில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய முதுகை அல்லாஹ் தடகி நான் உங்களினுடைய இறைவன் இல்லையா என்று அல்லாஹ் கேட்ட பொழுது அங்கே யாரெல்லாம் சந்தித்தோமோ இவ்வுலகத்திலும் சந்திப்போம், அங்கு யாரெல்லாம் முறைத்து கொண்டிருந்தோமோ இவ்வுலகத்திலும் நாம் திரும்பிக் கொள்வோம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு செய்தியையும் நமக்கு நற்செய்தியாக கூறுகிறார்கள். இவ்வாறாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சுவனத்தில் கண்ணியப்படுத்தப்படுகிறார். எல்லா அவரினுடைய மக்கள் அனைவரிடத்திலும் அல்லாஹ் வாக்குறுதியை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு சுவனத்தினுடைய தோட்டங்களில் அல்லாஹ் ஆதமை நடமாட விடுகிறார். சுவனத்தினுடைய இன்பங்களை அல்லாஹ் ரசிக்க விடுகிறான். சுவனத்தினுடைய கோட்டைகளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஓய்வெடுக்கிறார்கள். அல்லாஹ் அரிசிலிருந்து கொண்டு ஆதமை அல்லாஹ் கண்காணிக்கிறான். உயர்ந்த மாளிகை நினைப்பதற்கு முன்னால் நினைப்பதை விட அதிகம் கிடைக்கக்கூடிய உலகம் அது. தோட்டங்களும் துறவுகளுமாய் கண்கொள்ளா காட்சியாக எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளத்தாலும் கற்பனை செய்ய முடியாத மாபெரும் சுவனம் என்ற உலகம் அல்லவா. ஆதம் அந்த சுவனத்தில் அப்படியே ஓய்வெடுக்கிறார், அப்படியே அந்த சுவனத்தை சுற்றி பார்க்கிறார். அல்லாஹ் ஆதமை கண்காணிக்கிறான். ஆனால் ஆதமினுடைய முகத்தில் ஒரு தெளிர்ச்சி இல்லை, ஆதமினுடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி இல்லை. வல்லாஹு அலீமும் பிதாத்தி சுதூர், மனிதர்களினுடைய உள்ளங்களின் ரகசியத்தை அறியக்கூடிய அறிஞன் அல்லவா அல்லாஹ். ஆதம் மாபெரும் கோட்டையில் இருக்கிறார், மிகச்சிறந்த சுவனத்தில் இருக்கிறார். ஆனாலும் அவரினுடைய முகத்தில் மகிழ்ச்சி இல்லாததை அல்லாஹ் காணுகிறான். ஆதமை அல்லாஹ் சுவனத்தில் தூக்கத்தை கொடுக்கிறான். அந்த சுவனத்து தோட்டத்திலேயே ஆதம் உறங்குகிறார். அவர் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரம், ஆதம் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரம், அவரினுடைய விலா எலும்பிலிருந்த அல்லாஹ் அவரினுடைய துணையான நம்முடைய தாயான மனித இனத்தினுடைய முதல் பெண்ணான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கிறார். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தூங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து கண் விழிக்கிறார். ஹவ்வாவை பார்த்தவுடன் ஆதமிற்கு மகிழ்ச்சி. அல்லாஹு அக்பர், எவ்வளவு அழகான பெண். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிரிக்கிறான். ஆதமே, அவள் உனக்கான துணை, அவளோடு நீ இந்த சுவனத்தில் மகிழ்ச்சியோடு சுத்தி பார்ப்பாயாக. வகுல்னா யா ஆதமுஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா ஃபகுலா மின்ஹா ரகதன் ஹைத்து ஷித்துமா. ஆதமே, உனது மனைவியினுடைய கரம் பிடித்து சுவனத்தை சுத்தி பார்ப்பாயாக. சுவனத்திலேயே தங்கியிருங்கள், நாடியதை நாடிய விதத்தில் நீங்கள் உண்டு கழியுங்கள், மகிழ்ச்சியோடு இந்த சுவனத்தில் இருங்கள் என்பதாக அல்லாஹ் வார்த்தை கூறினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் இணைகிறார்கள். ஜோடியாய் சுவனத்திற்குள் சிட்டுக்குருவியாய் மகிழ்ச்சியோடி பயணத்தை தொடருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தார்கள். ஆதம் படைக்கப்பட்டவுடன் அல்லாஹுவின் தூதர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியதாக ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள். ஆதமை அல்லாஹ் அழைத்தான். ஆதமே, அதோ வானவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நீ முகமன் கூறுவாயாக, அவர்களுக்கு நீ வாழ்த்து கூறுவாயாக. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், யா அல்லாஹ், எப்படி வாழ்த்து கூற வேண்டும் பிற மனிதர்களுக்கு? ஒரு மனிதர் பிற மனிதனுக்கு எப்படி முகமன் கூற வேண்டும் யா அல்லாஹ்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் பேசக்கூடிய சலாம், நம்முடைய தாயை காணும் பொழுது நாம் உதிரக்கூடிய சலாம், நம்முடைய நண்பர்களை காணும் பொழுது நாம் சொல்லக்கூடிய இந்த சலாமை கற்றுக் கொடுத்தவன் யார்? உலகத்தில் எத்தனையோ வாழ்த்துக்களை கூறுகிறோமா இல்லையா? உலகத்தில் நம்முடைய தோழர்களை காணும் பொழுது எத்தனையோ முகமனை கூறி நாம் வரவேற்கிறோமா இல்லையா? உலகத்தினுடைய எல்லா முகமனை விடவும் எல்லா வாழ்த்துக்களை விடவும் மிக உயர்ந்த வாழ்த்தும் மிக உயர்ந்த முகமனும் அல்லாஹ் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தை தான், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களின் மீது அல்லாஹுனுடைய சாந்தி உண்டாகட்டும், உங்கள் மீது அல்லாஹுனுடைய கருணை உண்டாகட்டும், அல்லாஹுனுடைய அபிவிருத்தி உண்டாகட்டும். ஆதம் கற்றுக்கொண்டு வானவர்களின் இருக்கக்கூடிய இடத்திற்குள் செல்கிறார். ஓ வானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வானவர்கள் சிரித்த முகத்தோடு பதில் கொடுத்தார்கள், வ அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமென். அன்பு தோழர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃப்சு ஸலாம் வ அத்இமு த்ஆம், சலாமை பரப்புங்கள், பசித்திருப்பவருக்கு உணவு கொடுங்கள், வசிலுல் அர்ஹாம், உறவுகளை சேர்ந்து வாழுங்கள், அல்லாஹ் உங்களை சுவனத்தில் நுழைய வைத்து விடுவான். உங்களில் யார் சலாமை முந்தி உரைப்பாரோ அவரினுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் பெருமையை நீக்கி விடுகிறார். உங்களில் யார் சலாம் உரைக்கிறாரோ, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் அவருக்கு பத்து நன்மை, வரஹ்மத்துல்லா என்று சொன்னால் அவருக்கு இருபது நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொன்னால் அவருக்கு முப்பது நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே, அதைத்தான் ஆதமிற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். இவ்வாறாக சுவனத்தினுடைய அந்த உலகத்தில் ஆதமும் ஹவ்வாவும் மகிழ்ச்சியோடி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதமையும் ஹவ்வாவையும் அழைக்கிறான். குல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா ஃபகுலா மின்ஹா ரகதன் ஹைசு ஷிஅ்துமா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா ஃபதகூனா மினல் ஸாலிமீன். ஆதமே, ஹவ்வாவே, கணவனும் மனைவியுமாக இந்த சுவனம் என்ற இந்த உலகத்தில் நீங்கள் வாழுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ இந்த சுவனம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். காலையிலும் மாலையிலும் உங்களுக்கு தேவையானதை உண்டு கழியுங்கள். ஆனால் ஒரே ஒரு மரத்தை அல்லாஹ் சுட்டி காட்டினான். இந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். அந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கிவிட்டால் நீங்கள் நஷ்டவாளிகளில் உள்ளவர்களாக மாறிவிடுவீர்கள். அநியாயக்காரர்களாக, எனக்கு நன்றி கெட்டவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இருவருக்கும் ஒரு எச்சரிக்கையையும் அல்லாஹ் அந்த சுவன உலோகத்தில் செய்தான். அல்லாஹ் அப்படித்தான் மனிதர்களை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யாத வரை. இது பாவம் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்வான். நபிமார்களை கொண்டு, வேதங்களை கொண்டு எந்த பாதையில் நாம் நடக்க வேண்டும். குர்ஆனை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமதானினுடைய மாதத்தில் குர்ஆனை நாம் இறக்கினோம். எப்பேற்பட்ட குர்ஆன்! சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய குர்ஆன். ஆம் என் அன்பு தோழர்களே, அல்லாஹ் இது சத்தியம், இது அசத்தியம் என்று பிரித்து காட்டுவான். இந்த பாதையை நீங்கள் பயணிக்க வேண்டும், இந்த பாதையை நீங்கள் பயணிக்க கூடாது என்று அல்லாஹ் பிரித்து காட்டுவான். அல்லாஹனுடைய கட்டளை மீறும் பொழுதுதான் அல்லாஹ் மனிதர்களை தண்டிக்கிறான். அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், வமா கான ரப்புக பிஸல்லாமில் லில் அபீத். தனது அடியார்களுக்கு அல்லாஹ் ஒரு காலும் அநியாயம் செய்ய மாட்டான், அவர்கள்தான் தங்களுக்கு அநீதம் செய்து கொள்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்படித்தான் இவ்வளவு அழகான சுவனத்தினுடைய உலகத்தில் கண்ணியப்படுத்தினான், வானவர்களை பணிய வைத்தான், வானவர்களை விட அறிவை அல்லாஹ் ஆதமிற்கு அதிகப்படுத்தினான். அவர் முகத்தில் தெளிச்சி இல்லாததை கண்டபொழுது அவர் மகிழ்ச்சி அடைவதற்காக அவருக்கான துணையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். சுவனத்தையே அல்லாஹ் அவருக்காக படைத்தான். ஆனால் ஒரே ஒரு கட்டளை மட்டும் அல்லாஹ் இட்டான், மனிதா ஆதமே, அதோ அந்த மரத்தின் பக்கம் மட்டும் நெருங்காதே என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த கட்டளையை மீறினார். எப்படி மீறினார்? யார் அதற்கு காரணம்? அதனால் அந்த ஆதமும் ஹவ்வாவும் அடைந்த தண்டனைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எவ்வளோ நேரம்?